ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, welcome to our YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வாட்ஸ்அப்லேருந்து வந்திருக்க ஒரு நியூ அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்ளிகேஷனுக்குள்ள மெட்டா சாட் செய்வதற்கான புதிய அம்சத்தை வாட்ஸ்அப் இப்போ யூசர்ஸ்க்காக அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த ஃபியூச்சர் இந்தியா மற்றும் இங்கிலாந்து உட்பட ஒரு சில நாடுகளுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக கிடைக்குது. கேள்வி கேட்கறதுக்கும் பயனுள்ள யோசனைகளை பெறுறதுக்கும் ஒரு அற்புதமான வழியாக இது இருக்கு. மெட்டா ஏஐயுடன் பேசுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் நாட்டில் இந்த ஃபீச்சர் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மெட்டா ஏஐயோட நீங்கள் பேசுறதுக்கு நீங்கள் மெசேஜ்களை அனுப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ம மெசேஜ்லாம் சென்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி அனுப்பிச்சா போதும். பல்வேறு வகையான தலைப்புகள் மற்றும் கேள்விகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பதிலளிப்பதற்கு ஏற்றவாறு தான் இந்த Meta AI வடிவமைக்கப்பட்டு இருக்கு. Meta AI விரிவான அறிவுத்தளம் இருக்கனால பல்வேறு வகையான கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்குது. நீங்கள் நினைக்கிறத வெறும் மெசேஜாக டைப் பண்ணி சென்ட் பட்டனை அழுத்துனா போதும், மெட்டா ஏஐக்கு போயிடும். வாட்ஸ்அப் அப்ளிகேஷனில் கீழே ரைட் சைடில் நீங்கள் இந்த சிம்பிளை பார்க்கலாம். அடுத்து Meta AI சாட்பாட்டை பயன்படுத்துறதுக்கு குறியீடு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஏஐ மூலம் இவங்க சாட் பாக்ஸில் நீங்கள் கேள்விகளை கேட்கலாம், ஃபோட்டோக்களை உருவாக்க சொல்லலாம், உங்கள் பொழுதுபோக்கள் பற்றி விவாதிக்க கூட செய்யலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குரூப்பில் சாட் Meta AI பயன்படுத்துறது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் விருப்பப்படுற வாட்ஸ்அப் குரூப் சாட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு மெசேஜ் பகுதியில் அட்டுன்னு என்ட்ரு கொடுத்துட்டு மெட்டா ஏஐயை செலக்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் கேட்க விரும்பும் கேள்வியை டைப் செஞ்சு சென்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும். இதுக்கு Meta AI தகுந்த முறையில் பதிலளிக்கும். குரூப்பில் இருக்க எல்லாராலையுமே அதை பார்க்கவும் முடியும். இது மாதிரி டெய்லி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.